ஒரு கூட்டம் தன்னெழுச்சியாக வந்து அந்த இடத்தில் நாகரிகமாக கலந்து கொண்டு கோற்று பாட்டினுடைய மேடுகளாக ஆக்காமல் கருத்தை முழுவதுமாக உள்வாங்கி கலைந்து செல்கிற கூட்டத்தில் இந்தியாவிலே நாம் தமிழர் கட்சி தான் ஆகச்சிறந்த கட்சி. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பது நூத்தி எழுபத்தி ஓராவது இனப்படுகொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரையில வடகிழக்கு மாகாண பகுதியில் நடந்த படுகொலைகள் நூத்தி எழுபது படுகொலை நடந்தது. ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்து விட்டார்கள். யார் சொன்னது உங்களுக்கு? ரெண்டரை லட்சம் நான் சொல்றேன். அயனுடைய பாதுகாப்பு கவுன்சில் கணக்கெடுத்து வச்சுட்டு போருக்கு போர் முடிந்த பிறகு இவ்வளவு பேர் இருக்காங்க, போருக்கு முன்பாக இவ்வளவு பேர் இருந்தாங்க, அப்புறம் எடுத்து கழிச்சாதானே எவ்வளவு செத்தான் தெரியும்.
ம்.
இதை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலோ ஐநா பொதுமன்றமோ இதுவரையில வெளி வெளியிடல. ஒரு நாடும் மற்றொரு நாடும், ஒரு பிரிவும் மற்றொரு பிரிவும் அது போல இருந்ததுன்னா அது உள்நாட்டு.
ம்.
ஒரு நாடு அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஆயுதக்குழு வந்து ஒடுக்குவதற்காக பல நாடுகளுடைய பொருளாதார உதவியையும் பல நாடுகளுடைய ஆயுத உதவியையும் வந்து பெற்று அந்த ஆயுதக்குழுவை ஒடுக்குவது என்பது, அந்த இன மக்களுடைய விடுதலையை பறிப்பது என்பது கிட்டத்தட்ட ஒரு உளவு போர் தான்.
ம். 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 ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இந்த கருப்பினுடைய இழிநிலையை இன்னும் போக்கல. போன சட்டமன்ற கூட்டத்தோடலாம் காலனி என்கிற வார்த்தையை நீக்கிறாங்க. அப்ப எப்ப நீப்பீங்க? அப்ப நீங்க புரட்சி செய்துட்டீங்க, சிவப்பு வச்சீங்க, நாங்க வெண்மை புரட்சியோட இருக்கிறோம்ப்பா, கரு சிவப்பு வெள்ளை மாத்தியாச்சு, எங்க எங்க எங்களோட நோக்கம் நிறைவேறி போச்சு. மாத்திருக்கணுமா இல்லையா?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் தாம்பரம் முருகன் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஓகே, நல்லா இருக்கும்.
மாவீரர் நாள் அந்த மே பதினெட்டு மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாடு எப்படி பாக்குறீங்க?
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பல கட்சிகளுடைய வரலாற்றுகளில் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், ஐரோப்பிய நாடுகள் முழுசும் நான் இருக்கிற அந்த வரலாறை பார்த்து சொல்லும்போது கேட்டீங்கன்னா, ஒரு கூட்டம் தன்னிச்சையாக தன்னெழுச்சியாக வந்து அந்த இடத்தில் நாகரிகமாக கலந்து கொண்டு அந்த இடத்தை குப்பை மேடுகளாக ஆக்காமல், கோற்று பாட்டினுடைய மேடுகளாக ஆக்காமல் கருத்தை முழுவதுமாக உள்வாங்கி இருக்கிற நிதியை சிரத்தோடு அந்த கட்சிக்கு செலுத்தி கலைந்து செல்கிற கூட்டத்தில் இந்தியாவிலே இருக்கிற ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு கட்சிகள்ல நாம் தமிழர் கட்சி தான் ஆகச்சிறந்த கட்சி. இது நான் இன்னும் ஒரு ஒரு பதினைந்து ஆண்டு இருபது ஆண்டு உயிரோடு இருந்தாலும் சொல்லிட்டு தான் இருப்பேன்.
ம்.
இல்லை வேறு இடத்துல பயணிச்சாலும் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அறம் வெல்லும், ஒழுக்கம் என்றைக்குமே வந்து சிறந்தது.
ம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ம்.
உயிருக்கு நிகராக ஒழுக்கத்தை வளர்த்து வச்சிருக்கிறாரு. அப்போ நாளைக்கு வந்து ஏதோ ஒரு முரண் ஏற்படும் போது நான் seeman ஐ விமர்சிக்க மாட்டேன். அந்த கூட்டத்தில் என்ன ஒழுக்கம் இருந்ததோ அதை நான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் பிரதிபலிக்கும்.
ம்.
பணம் கொடுக்காமல் வருகிற உணர்வுபூர்வமாக வருகிற இளைஞர்கள், நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற ஆட்களை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு இதெல்லாம் எங்களுடைய கும்பல்னு சொல்லாத ஆட்கள்.
ம்.
அந்த விஷயத்தை பொறுத்தவரையில் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை மட்டும் இல்லை, மாவீரர் தினம் மட்டும் இல்லை, அவர் எந்த கூட்டத்தை கூட்டினாலும் அந்த கூட்டம் அரசியல் கற்பிதத்தை மற்ற கட்சிகளும் செய்கிறது.
ம்.
seeman கூட்டினா பாரியா கூட்டம், அதான் ஏன் கூட்டம்? மழை பெஞ்சிட்டே இருக்கு, எவனும் கொடை பிடிக்காம நின்றுட்டு இருக்கானே, எட்ட போக மாட்டானே, காசு கொடுத்து கூட்டுன்னு சேரத்துக்கு தள்ள வச்சுட்டு எங்கன்னா கடை வர போய் நிற்பானே. ஆக இந்த அரசியல் வந்து இந்தியாவுக்கு கற்று கற்றுக் கொடுத்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல ஏஓ ஹியூம் ஆரம்பிச்ச காங்கிரஸ் கட்சியில் கூட இந்த ஒரு ஆஹ் ஒழுக்கம் இல்லை.
ம்.
நூறு நூத்தி ஐம்பது ஆண்டுகளும் கடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்ச நீதி கட்சியில கூட இந்த ஒழுக்கங்கள் கிடையாது. அதுல இருந்து துவக்கம், வேற எதுவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இந்திய தேசிய லீக், மற்ற எந்த கட்சிகள் இருந்தாலும் சரி, கூட்டம் முடிஞ்ச உடனே அங்க ஆகப்பெரும் குப்பை இருக்கும்.
ம்.
மழை பெய்தால் கும்பல் கலைந்து விடும். இந்த இடங்கள் அது இல்லை. ஆக ஒழுக்கமும் நேர்மையும் உண்மையான கருத்தியலோட seeman உடைய ஈழத்தமிழ் சம்பந்தமான கூட்டம் அல்லாது தேர்தல் பிரச்சார கூட்டமாக இருந்தாலும், கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டமாக இருந்தாலும், பொதுக்கூட்டமாக இருந்தாலும் நடைபெறுகிறது. இதை மற்ற கட்சிகள் செய்து தோல்வி விடுகிறது,
ம்.
முடியல. அதை ஆக சிறந்த தலைவராக நான் அந்த இடங்களை பாராட்டுறேன்.
புரியுது. முள்ளிவாய்க்கால் அந்த இனப்படுகொலை பத்தி அந்த நேரத்துல seeman அவர்கள் பேசின அந்த அந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? நிறைய விஷயங்கள் அங்க பகிர்ந்து கொண்டதா நம்ம பார்க்கிறோம்.
இல்லை,
எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதாவது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பது நூத்தி எழுபத்தி ஓராவது இனப்படுகொலை.
ம்.
நான் சமீபத்தில் கூட என்னுடைய முகநூலில் பதிவேற்றிருந்தேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரையில வடகிழக்கு மாகாண பகுதியில் நடந்த படுகொலைகள் நூத்தி எழுபது படுகொலை நடந்தது.
ம். ம்.
தேதி வாரியாகவும் இறந்தவர்களுடைய பட்டியலோட இருக்கு, வரலாற்று நூல்கள் இருக்கு.
ம்.
கன்னிமாரா லைப்ரரி போனீங்கன்னா கிடைக்கும்.
ம்.
ஒண்ணு திருநெல்வேலி, அங்க ஒரு திருநெல்வேலி இருக்கு இதுல வடகிழக்கு மாகாண பகுதியில்.
ம்.
அங்க நடந்த இனப்படுகொலை ஆகப்பெரும் ஒரு சிரத்தை, அதாவது ஒரு சிந்தனை சிதறடிக்கிற ஒரு படுகொலை. அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ் பூர்வடி மக்களுடைய இளம் பெண்கள், இளம் சிறார்களுடைய உறுப்புகளை அறுத்து அந்த படுகொலை நடந்திருக்கு. பாணந்துறை பூசாரியை உள்ள வச்சு எரிக்கிறார். அந்த படுகொலை தான் திரு மேதகு பிரபாகரனுடைய அடுத்த கட்ட ஆயுத புரட்சிக்கு ஒரு ஊ ஊன்றுகோலாக, ஒரு தூண்டுதலாக இருந்தது.
ம். ம்.
அதற்கு முன்பாகவும் அதற்கு பின்பாகவும் பல்வேறு படுகொலை நடந்திருக்கிறது. அதுல மொத்தம் நூத்தி எழுபது படுகொலைகள் ஆதாரபூர்வமா சொல்றேன்.
ம்.
அதுல கடைசியா நடந்தது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை.
ம்.
நான் அன்னைக்கு சொன்னது ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்து விட்டார்கள். யார் சொன்னது உங்களுக்கு? ரெண்டரை லட்சம் நான் சொல்றேன். அயனுடைய பாதுகாப்பு கவுன்சில் இத்தனை பேர் இங்க கொண்டு இருக்கான், இத்தனை பேர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல கணக்கெடுத்து வச்சிருக்கிறாங்க. ஈழ பகுதியில வாழ்ந்த மக்கள் பல கிராமங்கள் இருக்கு,
ம்.
பல கிராமங்கள் இருக்கு. யாழ்ப்பாணம் மாவட்டம்னா அதுல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கிராமங்கள் இருக்கு. எந்தெந்த கிராமத்துல எத்தனை பேர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கணக்கெடுத்து வச்சுட்டு போருக்கு போர் முடிந்த பிறகு இவ்வளவு பேர் இருக்காங்க, போருக்கு முன்பாக இவ்வளவு பேர் இருந்தாங்க, அப்புறம் எடுத்து கழிச்சாதானே எவ்வளவு செத்தான் தெரியும்.
புரியுது. ம்.
இதை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலோ ஐநா பொதுமன்றமோ இதுவரையில வெளி வெளியிடல.
ம்.
திருப்பி போய் நீங்க உள்ள போய் கணக்கெடுத்தாலும் அங்க இருக்கிற பௌத்த பேரினவாத அரசும் அந்த அங்க இருக்கிற அந்த காவல்துறையும் அதுக்கு அனுமதி இல்லை. கூடயே வரான், உளவுத்துறை கூடயே வருது.
ம்.
அதனால இந்த ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம்னு சொல்றத முதல்ல நிறுத்துங்க. யார் உங்களுக்கு சொன்னா ஒன்றரை லட்சம்? கையில ஏதாவது ஆவணங்களை வைத்திருக்கிறீர்களா?
ம்.
அதனால கடைசியாக நடந்த இனப்படுகொலை ஆகப்பெரும் இனப்படுகொலை ஜினோசைட் வந்து முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை.
புரியுது.
அது seeman ரொம்ப விரிவாக பேசினார். அந்த பேசும்போது தான் இன உணர்வு ஊட்டப்படுதுங்க.
ம்.
இதை பேசுறதுக்கு ஒரு ஆள் தெளிவா இருக்கணும்ல.
ம்.
உண்மையாலுமே எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஈழத்தில் நடந்த பல்வேறு சிக்கல்கள், தமிழ் பூர்வ வரலாறுகளை வந்து இவர் பேசும்போது இவர் சொல்களை நூ இவர் சொல்கிற நூல்களை போய் தேடி படிக்கும்போது தான் ஒரு விழிப்பு கிடைக்குது நமக்கு. ஒரு பதினைந்து ஆண்டுகாலம் ஒரு விழிப்பு.
ம்.
இதுக்கு முன்பாக பல நூல்களை நாம் வாசித்திருந்தா வாசித்திருந்தாலும் ஒரு ஒன்று ஒன்று தேடி ஒரு சில விஷயங்களை சொல்லுவார், மேடைகளை சொல்லுவார். நம்ம அதை போய் தேடி கண்டுபிடிச்சு படிக்கும்போது புதிதாக ஒரு செய்தி நம்ம ஒரு ஒரு மனசுக்கு ஏறும்.
ம். ம்.
அப்ப இன்னும் வீரியம் உறுது, சிந்தனையும் செயலும் இன்னும் வீரியம் உறுது. இந்த தளத்துல இருந்து வெளியே போகக்கூடாதுப்பா, நம்ம போயிட்டா வேற யாரு பார்ப்பா அப்படின்ற போது ஒவ்வொருத்தரும் இந்த சிந்தனை கொண்டு வந்துட்டார்.
ம். ம்.
அதனாலதான் இன்னைக்கு ஆணித்தரமா முப்பத்தாறு லட்சம் வாக்கு உங்கள்கிட்ட இருக்குது. இந்த சிந்தனை மேலும் உங்களை அப்படி கேட்டீங்கன்னா எப்படி உங்களுக்கு நீ மூணு முறை சின்ன மாத்தினாலும் சரியா போய் ஓட்டு விழுதே.
ம். ம். புரியுது.
ஆனா அந்த சிந்தனையில இருக்கணும். நீங்க நாளைக்கு மயில் ரேகை அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனை வச்சாலும் ஒரு குச்சி மாதிரி வைப்பானுங்க ஓட்டு இதுல, அதுல போய் கரெக்டா குத்தும் நம்மளால.
ஆமா. ம்.
புரியுதுங்களா?
ம்.
சிந்தனை மட்டும்தான் அங்க செயல்படும். ரூபா கொடுத்து அப்படியே ஆட்டோல ஏத்துன்னு போயிட்டுலாம் ஓட்டு போட வைக்க முடியாது. அந்த சிந்தனையை உருவாக்கி மக்களை புரட்சிகர அரசியலுக்கு வரு வழிவகுப்பார். அவர் ஜெயிக்கிறா தோக்குறாலாம் அப்புறம் பல விமர்சனங்கள் இருக்குது.
ம்.
இப்படியே போயிட்டு செத்து போயிடுவாரு, போனாரு, அடுத்த தலைமுறை தூக்கிட்டோம்.
ம்.
அதை
ம்.
விடுதலை புரட்சி ஆரம்பிச்சது யாரு, விடுதலை வாங்கினது யாரு?
ம். புரியுது. உலக போர்ன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு போன வாரத்துல பேசணும்னு நினைக்கிறேன். இதே டாபிக் பத்தி பேசுறப்போ அங்க நடந்தது ஒரு உலக போர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லியிருந்தீங்க. அதே சொல்லாடல அதே வார்த்தையை seeman அவர்கள் மேடையில பயன்படுத்தினார். எங்களை எதிர்த்து உலக போர் செஞ்சாங்க, ஒரு நாடு நாடு இல்ல, கிட்டத்தட்ட பத்தொன்பது நாடுகள் சேர்ந்து எங்களை இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதானே. அதாவது எந்தெந்த நாடுகள்லாம் ராடார் கருவிகளை கொடுக்குது, இதுல வந்து எந்தெந்த நாடுகளுடைய ஒத்துழைப்பு இருக்கிறது, நான்
இல்ல இவ்வளவு நாளா அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தல. உலக போருன்றதை பெருசா யாருமே பயன்படுத்தல, பல நாடுகள் சேர்ந்து பண்ணாங்க அப்படின்றதுனா இப்போ சமீபத்துல வந்து இந்த பாகிஸ்தான் போருக்கு பிறகு வந்து உலக போர் எங்க மேல நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்லாடலா பயன்படுத்துறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை தான் சொல்றேன். அது அது உண்மையான ஒரு கருத்தா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாடும் மற்றொரு நாடும் அல்லது ஒரு பிரிவும் மற்றொரு பிரிவும் உள்நாட்டுக்குள்ள ஒரு போர் நடந்ததுன்னா, நான் சொன்ன ஏற்கனவே ஆவூர் ஒரு சோழ நாட்டுல நடந்தது அது போல இருக்குன்னா அது உள்நாட்டு.
ம்.
ஒரு நாடு அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஆயுதக்குழு வந்து ஒடுக்குவதற்காக பல நாடுகளுடைய பொருளாதார உதவியையும் பல நாடுகளுடைய ஆயுத உதவியையும் வந்து பெற்று அந்த ஆயுதக்குழுவை ஒடுக்குவது என்பது, அந்த இன மக்களுடைய விடுதலையை பறிப்பது என்பது கிட்டத்தட்ட ஒரு உலக போர் தான்.
ம். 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 ம்.
ரெண்டு நாடு வந்தீங்களா, மூணு நாள் வந்தீங்களா? அமெரிக்கா, பிரான்ஸ், ரஷ்யா முதற்கொண்டு உள்ள வந்தீங்களா?
ம்.
புரியுதுங்களா? கடைசி நேரங்கள்ல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கோடியக்கரை பகுதியில் ஏதோ கொஞ்சம் உணவையும் கொஞ்சம் மருந்துகளையும் கொண்டு போவதற்கான வாய்ப்புகளை தே கொடுங்கள் என்று மேதகு பிரபாகரன் கேட்கும்போது அதையும் அன்றைக்கு இருந்த உளவுத்துறை அமைப்பினுடைய ஐஜி ஜாபர் சேட்டு தடுத்தார்ல. வஞ்சகத்தால் வீழ்த்தப்பட்டோம். இந்தியா மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளில் கிட்டத்தட்ட ஆறு ஏழு பத்து நாடுகள் இந்த வேலைகளை செய்து முடித்தது. காரணம் கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் இஸ்ரேல் எப்படி ஆக்குபேஷன் பண்ணியிருக்காங்களோ அதுபோல அங்க வந்து சிங்கள பூர்வகுடி மக்களுடைய இடத்த வந்து தமிழ் பூர்வகுடிகள் ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது சரியான தகவலை கொண்டு சேர்க்காமல் தவறான தகவலை ஐரோப்பிய நாடுகள் கொண்டு சேர்த்ததன் அடிப்படையில் தான் இந்த வேலை நடந்திருக்குது.
ம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் போர்ல இந்தியாவின் மீது தவறில்லை என்பதை அகில உலக நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு, ஆசிய நாடுகளுக்கு வலியுறுத்துவதற்காக பாராளுமன்றத்தில் நாலு நாலு பேர் கொண்ட குழுக்களை அனுப்புறீங்களே
போறாங்க. ம்.
அனுப்புறீங்களா? அப்போ ஈழ இனத்தில் நடந்த அந்த ஈழ மண்ணில் நடந்த இனப்படுகொலை, இன அந்த படுகொலை என்பது இனப்படுகொலை தான் என்பதை ஐநா மன்றத்தில் என்றைக்கு இந்திய அரசு ஒரு ஸ்ட்ராங்கா வலியுறுத்தி ஒரு பொதுவான ரெஃபரண்டம், ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக ஆயுத புரட்சி ஓய்ந்து விட்டது, அடுத்த அரசியல் புரட்சி தானே, ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக அதை வந்து ஐநா பொ பொதுமன்றங்கள், ஐரோப்பிய நாடுகள், வீரியமிக்க ஏகாதிபத்திய நாடுகள் முன்னிலையில கொண்டு இந்தியா செலுத்தி ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக வடகிழக்கு மாகாண பகுதியில் ஒரு காணி உரிமையை பெற்று வாழ்வதற்கான என்ன வேலைகளை இந்திய அரசு செய்தது, இந்திய அரசிற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன விதத்துல அது வலியுறுத்தியது?
ம்.
ஒண்ணு கிடையாது.
ம்.
மூவாயிரம் வீடு கட்டி கொடுத்துறா இனம் விடுதலை ஏற்றுமா?
பைத்தியக்காரர்கள். நான் என்ன சொல்றேன் கேட்டா, இதை மீண்டும் மீண்டும் சீமானை போன்ற நபர்கள் இந்த துரோகங்களை, இந்த அரசியல் நகர்வுகளை சமரசம் இல்லாமல் கூட்டணி, அதாவது அதிகாரத்தை நோக்கி போய் நம்ம வந்து சட்டசபையில சட்டத்தை ஏற்றுக்கொண்டு, ஆஹா வாய்ப்பு இல்லை. அறுபத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிற எடப்பாடினாலே ஒரு சட்ட சீரமைப்பை கொண்டு வந்து வாக்கெடுப்பு விட்டு அதை நிறைவேற்ற முடியல.
ம்.
நான் பல முறையே சொல்லியிருக்கிறேன். ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினர் கொண்ட விசிகா ஒரு சின்ன சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியல. கடைசியில கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க.
ம்.
அவர்களெல்லாம் நான் சொன்னேன்ல, ஒரு சில பதினோரு வகையான தீர்மானங்களை பேச முடியும் மொழிய ஒட்டுமொத்தமாக தமிழ் நிலப்பரப்பில் மெஜாரிட்டி ஆஃப் எம்எல்ஏஸ் இருந்து ஆட்சிமையை கைப்பற்றும் போதுதான் இந்த நிலப்பரப்பில் சட்டத்தினூடாக சீர்திருத்த சீர்திருத்தங்களை கொண்டு வர முடியும்.
ம்.
அந்த சீர்திருத்தம் மக்களுடைய, பூர்வடி மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரங்களை, கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை பெற்றுத்தரும்.
புரியுது.
அதனூடாக ஒரு நாற்பது எம்பி இருந்தாங்கன்னா அந்த நாற்பது எம்பியும் வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு போய் நாம செலுத்தி இந்த தலைவர்களுடைய எண்ணத்தை, தமிழ் தேசிய அமைப்பினுடைய சிந்தனையுடைய எண்ணத்தை பாராளுமன்றத்தில் செலுத்த முடியும்.
ம்.
அப்ப பாராளுமன்றம் ஸ்தம்பிக்கும். இதுதான் அரசியல்.
ம்.
இதை விட்டுட்டு ஒரு ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு நான் சமரசம் பண்ணிட்டு போறேன்னா ஒண்ணுமே இல்லையே.
புரியுது. seeman வந்து அந்த இது வந்து ஜெனோசைடுன்னு சொல்லிட்டு நம்ம சொன்னா இது மக்கள் மத்தியில போய் சேராதுன்னு சொல்லிட்டு சீக்கியரையும் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்த ஒரு எம்எல்ஏவையும் கூப்பிட்டு இது ஜெனோசைடுன்னு சொல்ல வைக்கிறது நமக்கு அவங்களோட ஆதரவுகள்லாம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இன்னொன்னு கேட்டின, உயிரிழப்பு என்பது, மனித உயிர் என்பது உலகில காமன் தானே.
ம்.
நாசிக் படை யூதர்கள் கொள்ளுது, ஜினோசைட் தானே.
ம். ம்.
இன்னைக்கு வந்து காசா மக்களை வந்து இஸ்ரேல் அதீத எண்ணிக்கையில ரடார்களை, ஏவுகணை விமானங்களை கொண்டு குண்டுகளை புரிந்து கொள்கிறது, ஜினோசைட் தானே.
ம்.
நேத்திய ட்ரம்ப் ஒரு ஆப்பிரிக்க அதிபரை சந்திருக்கிறார், அவர் ஒரு ஜினோசைடர், அவர் ஒரு இனப்படுகொலை செய்தவர் தானே.
ம்.
மனித உயிர்களை எந்த அரசும் ஈவு இரக்கமின்றி போர் விதியை மீறி கொள்வது ஜினோசைட் தான்.
ம்.
இது யாரை வச்சு சொன்னா என்ன நான் கேட்கிறேன்.
இல்ல மற்ற இனங்களுடைய ஆதரவு நமக்கு தேவைப்படுதா தமிழ் தேசிய விடுதலை அடைய?
இல்ல உறுதியா நான் அதான் நான் சொல்றேன், பொது தானே, உயிர் என்பது பொது.
ம்.
நீ ஜினோசைடுன்னு நீங்க வந்து இல்ல பாகிஸ்தான்காரன் ஜினோசைடுன்னு சொல்லி நான் அதுக்கு ஆதரவா பேசுறாங்கன்னா அவனையும் வச்சு பேசலான்ற நானே.
ம்.
சிந்து நதியை இந்தியா வந்து தடுக்கிறது, அது அங்கே இருக்கிற எட்டரை கோடி ஏக்கர் நிலப்பரப்புடைய விவசாயத்தை பாழ்படுத்தும், எழுபது சதவீத பாகிஸ்தான் மக்கள் பாகிஸ்தான் மக்களுடைய குடிநீருடைய ஆதாரத்தை தடுக்கும் என்று மனித நேயத்தோடு குரல் எழுப்பது இந்திய பெருங்கண்டத்திலே ஒரு அரசியல் கட்சி தலைவர் seeman. புரியுதா?
புரியுது.
அப்ப நீங்க என்ன பண்ணணும், இது ஒரு மனிதாயமானமற்ற செயல் அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தன் வேணும்ல.
ம்.
ஏ பாகிஸ்தான் இந்தியாவுக்கு நேர் எதிர் நாடு, பிஜேபிக்காரன் குதிப்பான், ஆதரவு கொடுக்குறாரு, என்ன அவரு பாகிஸ்தான்ல பிறந்து வந்து இங்க அரசியல் அப்படி கிடையாது. ஜினோசைடு நீங்க தண்ணியை கொடுக்கலனாலும் அது ஒரு விதமான ஜினோசைடு தாங்க.
ம்.
பயங்கரவாதத்துக்கும் இந்த நாட்டினுடைய இராணுவத்திற்கும் சண்டை, அங்கதான் நீ போட்டி போட்டு அடிச்சுக்கணும்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். மொத்தம் ஆறு நதிகள் ஓடுது இந்தியாவில்.
ம்.
செனாஃப், ராதி, சட்லஜ், பியாஸ், சிந்து அப்படி மூணு நதிகள் மாறி மாறி பிரிச்சுக்கிறாங்க. அதில் சிந்து நதியை முழுமையாக வந்து தடுக்கிறீங்க அப்படின்னும் போது அங்க இருக்கிற எட்டரை கோடி மக்களுடைய குடிநீர் பிரச்சனை இருக்குல்ல, அது ஒரு விதமான ஜினோசைடு தான்ப்பா. இது மனித குலத்திற்கான ஒரு எதிர் செயல், செய்யக்கூடாதுன்னு முதல்ல அறிக்கை விட்டார் அவர்கள். அப்போ அங்க பாகிஸ்தான்ல இருந்து ஒரு நபர் ஈழ மண்ணில நடந்தது ஜினோசைடு தான் என்று சொன்னால் அவரையும் கூட்டு வச்சு பேசலாம். நான் சொல்றேன், அவரு அவருடைய விருப்பம் என்ன தெரியல.
புரியுது.
அது மனித குலத்தினுடைய அதீத ஒடுக்குமுறைகளை எந்த இராணுவமும் எந்த அரசும் செய்தாலும் அது ஜினோசைடு தான்.
இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு இனப்படுகொலை நடந்து, எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டுல புதுசு புதுசா தோண்டிட்டாங்க. ஆனா தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாங்க மட்டும்தான், நம்ம மட்டும்தான் இதை பேசுறோமே தவிர பிரதான கட்சியா இருக்கக்கூடிய திமுக அதிமுக இதை ஒரு நாளாவது பேசுறாங்களா? ஆனா தமிழ் மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு seeman மேடையிலேயே பேசியிருக்காரு.
ஆமாங்க, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசிய அரசியல் மேதகு பிரபாகரன் முன்னெடுத்து வைத்தார். அதுக்கு முன்பாக தந்தை செல்வம் முன்னெடுத்து வைத்தார். அது மாற்றுக்கிறது இல்லை. அதனுடைய தாக்கம் எப்போ அதிகமாக உருவாகுதுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு. அப்ப அந்த நிலப்பரப்புல, வடகிழக்கு மாகாண நிலப்பரப்புல என்ன ஒரு ஒடுக்குமுறை நடந்ததோ அதே ஒடுக்குமுறை இந்த தமிழ்நாட்டு எல்லை பரப்புல நடந்துவிடக்கூடாது. நாம் வடவர்களின் குடியேற்றத்தினூடாக அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஒன்பது மாநிலங்கள் இந்திய ஆட்சி மொழியாக வைத்திருக்கிறார்கள், அலுவல் மொழியாக வைத்திருக்கிறார்கள். அவருடைய ஆதிக்கம் வந்து தமிழகத்தில் அதிகமா இருக்குது, குடியேற்றம் அதிகமா இருக்குது. இப்ப மட்டும் என்ன, வடகிழக்கு மாகாணத்தில் சிங்களவர் குடியேற்றம் தானே, குடியேற்றம் தானே இந்த நிலப்பரப்புடைய ஆக்கிரமிப்பை உருவாக்கி நம்மளை வெளியேற்றுகிறது.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது. அப்படி அங்க நடந்ததுக்கு நடந்துருன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல கட்சியை நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு மெல்ல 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 கருத்துக்கள் ஊடாக தொண்டை கீழே கத்தி இந்த மக்களுக்கு கொண்டு சேர்த்ததிலே அதீத பங்கு தலைவர் திரு seeman அவர்களுக்கு இருக்கு.
ம்.
இந்த விழிப்புணர்வு மேலும் விரிவடையும். இன்னைக்கு முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களெல்லாம் விழிப்புணர்வோட இருக்கிறார்கள் என்பது அர்த்தம். இது மேலும் வந்து கூட்டணும்.
ம்.
இது கூட்டும் போது நிச்சயமாக இந்த நிலப்பரப்பு இந்த அரசியலுக்கு உள்ளாக்கப்படும். கருப்பு சிவப்பு ரெண்டு நிறத்தினூடாக ஒரு கட்சி திமுக. மக்கள் இழிநிலையில இருக்கிறாங்க, மக்கள் சாதிய ஒடுக்குமுறையில் இருக்காங்க. அதனால் அந்த அடையாளத்தை முன்னிலைப்படுத்தி நாங்கள் கருப்பு, அதுல இருந்து விடுதலை சிவப்பு, அப்ப இத்தனை ஆண்டு எழுபத்தைந்து ஆண்டுகால கட்சியினுடைய துவக்க வரலாற்றுல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு முறை இந்த மாநிலத்தினுடைய அமைச்சராக, முதன்மை அமைச்சராக, சோழர்கள் வார்த்தையில சொன்ன உத்தம மந்திரி, முதன்மை அமைச்சர் பேர், இந்த நாட்டினுடைய உத்தம மந்திரியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இந்த கருப்பினுடைய இழிநிலையை இன்னும் போக்கல.
ம். ம்.
போன சட்டமன்ற கூட்டத்தொடர்ல காலனி என்கிற வார்த்தையை நீக்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அப்ப எப்ப நீப்பீங்க? அப்ப நீங்க புரட்சி செய்துட்டீங்க, சிவப்பு வச்சீங்க, நாங்க வெண்மை புரட்சியோட இருக்கிறோம்ப்பா, கரு சிவப்பு வெள்ளை மாத்தியாச்சு, எங்க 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 நோக்கம் நிறைவேறி போச்சு. மாத்திருக்கணுமா இல்லையா? நீ யாரா திமுகவுடைய கொடியை மாத்த சொல்லி நீ கேட்கக்கூடாது.
ம்.
நான் என்ன கேட்கறேன், உங்க சித்தாந்தத்தை நீங்கள் எப்ப அடைவீங்க? நான் கேட்கறேன் பொதுமக்கள், நான் இந்த நாட்டினுடைய வரி செலுத்துகிறேன் நபர், உங்க சித்தாந்தத்தை எப்ப அடைவீங்க?
ம்.
இல்ல அந்த அடைவதற்கான குறிக்கோள் என்ன? எப்ப இன்னும் எத்தனை ஆண்டுகள் போகும்? இந்த கருப்பு சிவப்பு வச்சுக்கிட்டு எத்தனை நாளும் ஓட்டுவீங்க?
ம்.
புரியுதுங்களா? அப்ப இவர்கள் இந்த சாதிய ஒழிப்பு சமூக நீதி கோட்பாட்டை வைத்துக் கொண்டேதான் இன்னும் ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகள் ஓட்டுவாங்க.
ம்.
இவர்கள் தமிழ் தேசிய சிந்தனையில் தமிழ் பூர்வடி மக்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, விடுதலை உரிமையில அக்கறையற்றவர்கள். அதனாலதான் இன்னைக்கு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு ஒரு சிறு கண்டனமோ அல்லது ஒரு சிறு இரங்கல் மாவீர தினத்தின் போது இந்த மாவீரர்கள் ஐம்பதனாயிரம் பேர் மடிந்திருக்கிறார்கள், அந்த நிலப்பரப்பில் அந்த இன விடுதலைக்காக மடிந்திருக்கிறார்கள், இவர்கள் ஆத்மா சாந்தி அடைவதற்காக என்னுடைய ஆழ்ந்த கண்ணீர் இரு துளிகள் என்று திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோ, அதுக்கு முன்பாக இருந்த மு கருணாநிதி அவர்களோ சொல்லாததற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் நான் ஆரம்பத்தில் சொன்னதுதான், விஜயநகர பேரரசனுடைய வந்தேரிகளாக இருப்பக இவர்கள் தமிழ் பூர்வடி மக்களுடைய சிந்தனையும் உணர்வுகளையும் இதுவரையில கருத்தில் கொள்ளவில்லை.
ம்.
ஆக இது இதை இவங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்க சொல்லுவாங்க, நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. என்ன இவர்கள் யாருன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
என்னைக்கு பெரியார seeman கையில் எடுத்தாரோ, பெரியாரின் சித்தாந்தத்தை ஆணிவரோட அறுக்க முற்பட்டாரோ, அன்னிலிருந்து தெரிஞ்சு போச்சு விஜயநகர பேரரசு வேறு, சோழர் பேரரசு வேறு என்பது தெரிஞ்சு போச்சு.
ம்.
இடையில குலோத்துங்க பேரரசு இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கு, இது வேற அது வேறு தெரிஞ்சு போச்சு. அப்ப இன்னைக்கு ஒரு ஒரு அசைக்க முடியாத ஒரு தளத்தை இந்த நிலப்பரப்புல உண்டு பண்ணிட்டாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில, டேய் ஒரு தொகுதி பத்து பேர் இருந்தாலும் இருக்கான்டா நாம் தமிழ் கட்சிக்காரன், நான் குறைச்சி மதிப்பில் இருக்கான். அப்ப அந்த அந்த அதிர்வை உண்டு பண்ணிட்டு நிக்கிறாருல்ல, ஸ்ட்ராங்கா நிக்கிறாருல்ல. நீ அவதூறு பரப்பி பார்த்த, பெண்களை ஏவி பார்த்த, பெண்களுடைய அந்த பாலியல் பிரச்சனைகளை உண்டு பண்ணி பார்த்த, விசாரணைக்கு வடபழனி வர வச்சு பார்த்த, முடியலையே. ஏன்னு கேட்டீங்கன்னா தூய அரசியல், அறம் சார்ந்த அரசியல் வெல்லும். அதை நீங்க சிங்க கொண்டாந்து வச்சு பேசினாலும் சரி, இல்லை இந்திக்காரன் கொண்டாந்து பேச பேசினாலும் சரி, தூய அரசியல் வெல்லும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஊழல் செய்திருக்கிறார், கையூட்டு பெற்றிருக்கிறார், இல்ல வேறு ஏதேனும் வந்து இந்த நாட்டை காட்டி கொடுத்து விட்டார் அப்படி கேட்டா வர மத்தவன் வர்றது பயப்படுவோம். நீ தளத்துல அவரை பத்தி நம்ம வந்து பெருமை பேச வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய பாதையில் தூய்மையாக தடுமாற்றம் இல்லாம தூய சிந்தனையோடு சென்று கொண்டிருப்பவர். நான் இன்னைக்கும் இல்லை, என்னைக்குமே seeman இந்த பாதையில் கரெக்டா சென்று கொண்டிருக்கும் போது மீண்டும் மீண்டும் இன்னும் ஐம்பது ஆண்டுகளா நான் சொல்லிட்டு இருப்பேன். நான் உயிரோடு இருந்தா அன்னைக்கு ஒண்ணு சொல்லிட்டு நீங்க மாத்தணும். ஒருவேளை தடுமாறிட்டாரு, திராவிடத்தோட சங்கமிச்சிட்டாரு, கேசரி உப்புமா ஆயிட்டாருன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த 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 பூமி பந்தை காபந்து செய்வதற்கு மீண்டும் ஒரு seeman உருவாவதற்கான வாய்ப்பே இல்லை.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.